Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப வருஷமாக, அதாவது பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணியும் எனக்கு வந்து இது வரைக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கல, எனக்கு ஒரு வருஷத்துலேருந்து 10 வருஷம் ஆயிடுச்சு, 12 வருஷம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ டாக்டர்ஸை பார்த்துட்டேன், எவ்வளவோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டேன், என்னென்னவோ வந்து நம்ம வீட்டில் ஹோம் ரெமெடிஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என்ன பண்ணாலும் எனக்கு இன்னுமே வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னு மனசு தளர்ந்திருந்த நிலையிலும் கூட அந்த இறைவன் மனசு வச்சா நமக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அதனால தான் ஈவன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு கூட அது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக இறைவன் வந்து மனசு வைக்கணும். அது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் நம்ம சேனலில் டெய்லி ஒரு ப்ரெக்னென்சி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அதோடு சேர்த்து குழந்தை பாக்கியத்துக்கான ஸ்பெஷலான விரத நாட்களை பற்றியும் நம்ம வந்து அடிக்கடி போடுறது உண்டு. ஸோ ஒவ்வொரு மாதமுமே நம்ம வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து நம்ம போடுறோம். ஏன் வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்குனே வந்து ஒரு மிக கடுமையான அதே சமயத்தில் அதிகபட்ச பலன் தரக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னா அது சஷ்டி விரதம் தான். இது வந்து தீபாவளி டைமில் மகாகந்த சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு 7 நாள் விரதம் வரும். 7 நாள் வந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. பட் அந்த டைமில் மிஸ் பண்ணவங்க கவலைப்பட தேவையே இல்லை. ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதத்தை அவங்க தொடர்ந்து இருந்துக்கிட்டு வந்தாலே நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு மாதமும் என்னைக்கு வந்து இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வருது, அந்த விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதம் வர்றதுக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம எப்போவுமே வீடியோ போடுவோம். அதை பார்த்து அக்கா இது வரைக்கும் எனக்கு சஷ்டி விரதத்தை பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் உங்கள் சேனலை பார்த்து நான் அந்த விரதம் இருந்து நான் 2வது தடவை விரதம் இருக்கும்போதே வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு, இல்லைன்னா 3 மாதம் தான் நான் விரதம் இருந்து எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். அது ஏன் வளர்ப்பிறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வளர்ப்பிறை அப்படிங்கிறது நம்ம எந்த ஒரு நல்ல காரியமுமே வளர்ப்பிறையில் தான் பண்ணுறது நம்மளோட வழக்கம். ஏன்னா அந்த காரியம் நல்லபடியாக வெற்றி அடையணும், அது நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அது மாதிரி பார்க்கும்போது இந்த குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க வளர்ப்பிறையில் விரதம் இருக்கிறது தான் வந்து நல்லதாக இருக்கும். தேய்பிறை சஷ்டி விரதம் வரும்போது நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஜஸ்ட் வந்து ஒரு நான்வெஜ் சாப்பிடாம கொஞ்சம் சுத்தபத்தமாக அந்த மாதிரி க்ளீனாக இருந்துக்கிறது நல்லது. ஓகே, இப்போது இந்த செப்டம்பர் மாதத்திற்கான வளர்ப்பிறை சஷ்டி விரதம் இன்னும் 2 நாட்களில் வருது. என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வர்ற திங்கட்கிழமை 9ஆம் தேதி இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதம் வருது. திரும்பவும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வர்ற திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் 9ஆம் தேதி இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதம் வருது. ஸோ நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கீங்க, ஒவ்வொரு மாதமுமே இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதம் இருக்கலாம். இல்லை புதுசாக வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதத்தில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போது இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதத்தை வந்து நம்ம எப்படி கடைபிடிக்கிறது, இதில் என்னென்ன முறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி வர திங்கட்கிழமை செப்டம்பர் 9ஆம் தேதி இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னா அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து, அதாவது சூரியன் உதயமான 6 மணிலேருந்து அன்றைக்கி ஈவினிங் 6 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து கணக்கு வச்சுக்கணும். முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடு எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி நான்வெஜ் எதுவும் சமைக்காமல் புழங்காமல் கணவன் மனைவி ஒன்று சேராமல் சுத்தமாக இருக்கணும். அடுத்த நாள் நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி காலையில் 6 மணிக்கு சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே எழுந்து குளித்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தப்படுத்தி பூக்களால் அலங்கரிச்சுட்டு வெத்தலை பாக்கு நெய்வேத்தியம் ஒரு வாழைப்பழமாக, அதாவது 2 வாழைப்பழமாக கூட இருக்கலாம், ஒரு கிளாஸ் பாலாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இல்லை வெறும் சர்க்கரை வச்சு கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களோட வசதியை பொறுத்தது. ஆனால் வெத்தலை பாக்கு அப்படிங்கிறது கம்பல்சரி. அதே மாதிரி பூஜை அறையிலையோ இல்லை நீங்கள் எங்கே முருகன் படத்தை வச்சு இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்துல ஷட்கோண கோலம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடுவாங்க. அதாவது 6 முனைகள் இருக்கும், அதில் சரவண பவ அப்படின்னு எழுதிடுவாங்க. எழுதி இந்த ஷட்கோண கோலம் எப்படி போடணும்னு தெரியலை அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் 6 நெய் தீபம் ஏற்றி நீங்கள் காலையில் வந்து இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். இதில் வந்து விரத முறைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு முன்னாடி அதே மாதிரி அன்றைக்கி ஃபுல் டே வந்து முருகன் சிந்தனையோடு இருந்து முருகன் பாடல்களை கேட்டு கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இதெல்லாமே படிக்கணும். ஈவினிங் வந்து 6 மணிக்கு அதே மாதிரியே வீட்டில் திருப்பி வந்து நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டு முருகனை நினச்சி வேண்டிக்கிட்டு வந்துட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். 6 மணியோட விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்போ விரத முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வெறும் பச்சை தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு அப்படியே பட்டினியாக விரதம் இருக்கிறது பட்டினி விரதம் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகு விரதம், அதாவது 3 வேளையுமே ஒரே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு விரதம் இருக்கிறது. அதுக்கப்புறம் துளசி விரதம், 3 வேளையுமே துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிக்கிட்டு விரதம் இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பழ விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 3 வேளையும் ஒரே ஒரு பழம் மட்டும், பசிக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பழம் சாப்பிட்றது கிடையாது, அதை நல்லா நீங்கள் உணரணும். 3 வேளையுமே ஒரு பழம், அது எந்த பழமாக வேணாலும் இருக்கலாம். வாழைப்பழமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், ஒரு செவ்வாழை அந்த மாதிரி. ஸோ அதை வந்து பழ விரதம். அடுத்து பால் விரதம் அப்படின்னா 3 வேளையுமே ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டும் எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் பால் பழ விரதம், 3 வேளையும், அதாவது காலையில், மத்தியானம், லஞ்ச், டின்னர் 3 வேளையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பால், ஒரு கிளாஸ் பழம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு விரதத்தை முடிச்சுக்கிறது. 6 மணியோட இந்த விரதத்தை முடிச்சுக்கிட்டு நைட்டு டின்னர் வந்து நீங்கள் டிஃபன் கூட சாப்பிட்டுக்கலாம். அதாவது லைட்டாக வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை எனக்கு விரதம் இருக்கிறது வந்து பழக்கமே இல்லை, என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு பொழுது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு மதியம் வந்து நல்ல கல்யாண சாப்பாடு மாதிரி சமைச்சு தலைவாழை இலை போட்டு நல்லா நீங்கள் வந்து விரதம் விட்டுக்கிட்டு அன்றைக்கி அதுக்கப்புறமா நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம நைட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். மற்ற முறைகள் எல்லாமே ஒன்று தான், அந்த மாதிரி பண்ணுறது. இல்லைன்னா 3 வேளையுமே டிஃபன் மட்டும் இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று, மேக்ஸிமம் இட்லி தான் சாப்பிடுவாங்க, இல்லை இடியாப்பம், தேங்காய் பால் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. ஸோ அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கிறது. இல்லை எனக்கு அதுவும் முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பட்டினி விரதம் இருந்து தான் வந்து இந்த சஷ்டியை நீங்கள் கொண்டாடினா தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து அவங்கவுங்களோட மனநிலை, உடல்நிலை இது எல்லாத்தையுமே பொறுத்து, நம்பிக்கையை பொறுத்தது.
விரதம் அப்படிங்கிறதுமே வந்து சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம்தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி மாதத்தில் ஒரு நாள் சஷ்டி அப்படின்ற பேரை சொல்லி நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு நல்லா டிடாக்ஸ் ஆகும். ஸோ இதனால உங்களுக்கு சீக்கிரமாக நேச்சுரலாக உங்களோட ஃபெர்டிலிட்டி பூஸ்டப் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். அதுக்காக வந்து அது முடியலை அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்கள் நமக்கு நல்லது நடக்காதோ அப்படின்னு நினைக்க தேவையே இல்லை. நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே நீங்கள் 3 வேளையுமே நான்வெஜ் சாப்பிடாம வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டே வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோட முருகனை நினச்சி முருகா எனக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முழு நம்பிக்கையோட முருகனை நம்பி இந்த சஷ்டி விரதத்தை வர திங்கட்கிழமை செப்டம்பர் 9ஆம் தேதி இந்த சஷ்டி விரதத்தை, வளர்பிறை சஷ்டி விரதத்தை இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சஷ்டி விரதத்தை பற்றி தெரியாதவங்க இருந்தாங்க, அதாவது எனக்கு எங்கள் வீட்டில் வந்து இதை பற்றி சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லை, எனக்கு வந்து இதை பற்றி சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இது பயன்படும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.